ஹலோ நியூ மாமேஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா சிக்ஸ் டு நைன் மந்த் பேபிக்கு எந்த மாதிரி சாலிட் ஃபுட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோலலாம் ஒன் இயர் பேபிக்கு எந்தெந்த மாதிரி ஃபுட் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இருக்கிற காமன் டவுட் என்னென்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எந்த மாதிரி ஃபுட் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல கன்ஃபியூஷன் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து த்ரீ மந்த்தில் வந்து பிஸ்கெட் கொடுத்தேன், கையில் கொடுத்தேன், அதை பிள்ளைங்க சாப்பிட்டுச்சு, அதோட டேஸ்ட்டு பிடிச்சிருக்குன்னு நான் டெய்லி ரெண்டு ரெண்டு பிஸ்கெட்டு ஊட்டி விட்டேன் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து ப்ரெஸ்ட் மில்க் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுப்பால் வந்து எனக்கு ப்ரெஸ்ட் மில்க் பத்தலை, ஸோ பிள்ளை அழுதுகிட்டே இருக்குது, அதனால் மாட்டுப்பால் வந்து நான் கொடுத்தேன், அதை குடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, சிக்ஸ் மந்த் வரைக்கும் தான் ப்ரெஸ்ட் ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து த்ரீ டைம்ஸும் வந்து நம்ம சாலிட் ஃபுட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சில பேர் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக டூ இயர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து ப்ரெஸ்ட் மில்க் வந்து கண்டிப்பாக கொடுக்கவே செய்யணும். ஏன்னா அதில் தான் வந்து இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரெஸ்ட் மில்க்கை கண்டிப்பாக நிறுத்தாதீங்க. இது வந்து நம்ம காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டுன்னு தான் சொல்லுவோம். நம்ம இப்போ ஸ்டா சாலிட் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அது வந்து நம்ம இணை உணவுன்னு சொல்லுவோம். அது வந்து இதுக்கு ஏன்னா சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் பிள்ளைங்களோட வயிறு பெருத்துரும். ஸோ அதனால் அந்த ப்ரெஸ்ட் மில்க் மட்டும் பத்தாது. சில பிள்ளைங்களுக்கு வந்து ப்ரெஸ்ட் மில்க்கே போதும், ஆனால் சில பிள்ளைங்களுக்கு வந்து பத்தாது. எவ்வளோ மில்க்கு குடித்தாலும் உடம்பே ஏறாத மாதிரி சில பிள்ளைங்க இருக்கும். ஆனால் ஆக்டிவாக இருக்கும், ஆனால் உடம்பு ஏறாது. அப்படி உள்ளவங்களுக்கு பீடியாட்ரிஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபோர் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சா, தலை நல்லா நின்றுச்சா, ஓகே நீங்கள் வந்து சாலிட் ஃபுட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு அவங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனால் எல்லா பிள்ளைங்களுக்கும் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் கிடையாது. எங்கள் பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு வந்து ஃபோர் மந்த்லேயே வந்து சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால நானும் என் பிள்ளைக்கு கொடுக்குறேன். இல்லை எங்கள் சொந்தக்காரங்க வந்து ஃபைவ் மந்த்தில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதனால் நானும் என் பிள்ளைக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவங்க பிள்ளைய வந்து கம்பேர் பண்ணி பார்த்து நம்ம பிள்ளைக்கு திணிக்கிறத வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம பிள்ளை ஆக்டிவாக இருந்து நம்ம பிள்ளை நல்லா தாய்ப்பால் குடிச்சிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஃபைவ் மந்த் எண்டில் கூட நீங்கள் சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன் ஃபைவ் மந்த் எண்டில் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தோன்னா, ஏன்னா ஃபைவ் மந்த்தில் தான் அந்த பிள்ளைங்க வந்து ஜா மூமெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது இந்த மெல்லங்கள்ல வாய் அங்கன்ட்டு த்ரீ டு ஃபோர் மந்த்லலாம் என்ன பண்ணால் கையை வாயில் வச்சோன்னா சூப்பை தான் செய்யுங்க, ன்ட்டு சப்பை செய்யுங்க. ஆனால் வந்து ஃபைவ் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணாங்க, எகிற வச்சு ஓன்னு கடிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ அதனால் அந்த ஜா மூமெண்ட் அப்போ தான் அந்த பிள்ளைங்களுக்கு எடுக்கும். ஸோ அதனால் ஃபைவ் மந்த்து ஃபினிஷ் ஆனோன்னே அதுக்கப்புறம் நீங்கள் சாலிட் ஃபுட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ராகி கூழ் இருக்கும்ல, அந்த மாதிரி ராகி கூழ், ரைஸு, பருப்பு வகைகள், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி நீங்கள் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் ஃப்ரூட்ஸ் கொடுத்து பழக்காதீங்க. ஏன்னா அதில் உள்ள ஸ்வீட்டை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சிங்கன்னா அதில் உள்ள டேஸ்ட்டை வந்து பிடிச்சிக்கங்க பசங்க. அதனால் வெஜிடபிள்ஸ்லாம் கொடுக்கும்போது துப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த கேரட்டு, இந்த பீட்ரூட்டு, அப்புறம் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசிச்சு கொடுக்கும்போது அதில் ஒன்றுமே இருக்காது, உப்பு சப்புன்னுல இருக்கும். அதனால் அதை வந்து வாயில் எடுத்து எடுத்து துப்ப செஞ்சுருங்க. அதனால் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் ஓகே நல்லாயிருக்கும். இல்லை ராகி, ராகியில் வந்து நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ராகியில் பால் எடுத்து நல்லா கிண்டி, ஏன்னா அது தோலோடு இது பண்ணால் அதில் நை நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால மோஷன் போகிறதுக்கு பிள்ளைங்க வந்து கஷ்டப்படுங்க. ஸோ அதனால் நீங்கள் ராகியில் பால் எடுத்து அதை காய்ச்சி நீங்கள் கொடுக்கலாம்.
ராகி கூழ் எப்படி காய்ச்சறது அப்படின்னு தெரியலன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி அந்த ராகியில் பால் எடுத்து கூழ் காய்ச்சணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவாக போஸ்ட் போடுறேன்.
அதே போல் நம்ம சாலிட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்று ஒன்றா நம்ம வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணணும். இப்போ வெஜிடபிள்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு நாளைக்கு வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ, ஒரு நாளைக்கு கேரட்டு, அப்படி இல்லைன்னா ஃப்ரூட்டில் பனானா, அப்படி இல்லைன்னா ஆப்பிள், இல்லைன்னா அவகாடோ, தனித்தனி தனித்தனியாக பிள்ளைங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும். Because நம்ம ஒன்றா வந்து இப்போ சத்து மாவு இருபத்தி மூணு தானியங்களை அரைச்சி சத்து மாவு பிள்ளைங்களுக்காக அப்படின்ட்டுலாம் வைப்பாங்க. முப்பத்தி மூணு தானியங்கள் பொருட்கள் இதில் போட்டு சத்து மாவு நாங்கள் செஞ்சுருக்கோம், இது உடம்புக்கு நல்லதுன்னு. அதில் வந்து நட்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ நட்ஸ் வந்து நமக்கு நைன் மந்த்தில் தான் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணணும், நட்ஸு ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம இப்படியே மொத்தமாக நமக்கு கொடுக்கும் போது என்ன ஆகும், அது எதனால வந்து பிள்ளைங்களுக்கு அலர்ஜி வருதுங்கிறது தெரியாது. எந்த ஃபுட்டு வந்து பிள்ளைங்களுக்கு ஒத்துக்குதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அது அலர்ஜி ரியாக்ட் ஆச்சுன்னா அதை ஒரு ஒரு மந்த் கழித்து நம்ம கூட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா தனித்தனியாக வந்து கொடுக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே போல் எந்த கன்சிஸ்டன்சியில் கொடுக்கணும் அப்படின்ட்டு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னா ஸ்பூனில் இப்படி நம்மளை எடுத்து இப்படி ஊற்றுனோன்னா அது தொர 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 தொரன்னு ஊற்றக்கூடாது. அது அப்படியே இப்படி கெட்டியாக வந்து லைட்டாக இப்படி விழணும், அந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நான் இப்படி தூக்கி இப்படி எடுத்து இப்படி பண்ணோன்னா ஒரு டூ செகண்டில் அது வந்து கீழே விழுற மாதிரி அந்த மாதிரி இருக்கணும். தொர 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 தொரன்னு ஊற்றுற மாதிரியும் நம்ம கொடுக்கக்கூடாது. ரொம்ப கட்டியாக அரைச்சிட்டோன்னா என்ன ஆகும்னா பசங்களால் முழுங்க முடியாமல் தொண்டைக்கிட்ட போனோடனே கொமட்டுற மாதிரி ஆரம்பிச்சிருங்க. கொமட்டி கொமட்டிக்கிட்டு அப்புறம் நம்ம தண்ணியை கொடுத்தாலும் அப்படி கொமட்டி வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ ரொம்ப கட்டியாக இல்லாமல் நான் ஊட்டுற கன்சிஸ்டன்சியில் அதில் தெரியும்ல உங்களுக்கு, அந்த கன்சிஸ்டன்சியில் கொடுத்தா போதும். எங்கள் வீட்டு பிள்ளை ஏன் இவ்வளோ இதை லைக் பண்ணி சாப்பிடுதுன்னா அதில் பனானாவும் அவகாடோவும் இருக்கிறதுனால ஃபுல்லாக அதில் நேச்சுரலாகவே ஸ்வீட் இருக்கும்ல. ஸோ அந்த ஸ்வீட்டு பிடிச்சி தான் இவங்க வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே தூக்கம் வந்துருச்சு. தூக்கத்தில் வச்சு ஊட்டுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக நம்ம அரைச்சிட்டு வந்த எல்லாத்தையும் சாப்பிடணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. பிள்ளைங்க சாப்பிட போதும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதுங்க சைன் பண்ணுங்க. ஸோ அப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணியை கொடுத்துட்டு நீங்கள் தூங்க வச்சுருங்க. நம்ம அரைச்சிட்டு வந்த எல்லாத்தையும் ஊட்டி விடணுன்ட்டு போட்டு வாயில் திணி திணின்னு திணிச்சோன்னா அப்புறம் வாமிட் தான் பண்ணுங்க. ஸோ அந்த பிள்ளைங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சோண்டு கொடுத்துட்டு ஒரு அஞ்சு ஸ்பூனு ஒரு ஆறு ஸ்பூன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுக்கும் போது, அதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுலில் வந்து ஒரு கால் பவுல் கொடுத்தா போதும். கொடுத்துட்டு தண்ணி குடித்து நல்லா பர்ப் பண்ண வச்சுட்டு நல்லா முதுகை தடவி கொடுத்து ஏப்ப விட வச்சுட்டு தூங்க வச்சிட்டோன்னா அழகாக ரெண்டு மணி நேரம் உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. நல்லா தூங்கி ஜம்முன்னு எந்திரிப்பாங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான பேபி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.